இதெல்லாமே தமிழக காவல்துறையின் வீரப்பராக்கிரமங்கள்தான். ஆனால், இத்தகைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கொண்ட இதே காவல்துறை, தமிழகத்தின் தலைநகரிலிருக்கும் அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்கிற குற்றச்சாட்டுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன தெரியுமா? அந்தச் சிறுமியின் அப்பா மற்றும் அம்மாவை காவல் நிலையத்துக்கு வரவழைத்து இரவெல்லாம் அடித்து உதைத்தது. அதுவும் குற்றம்சாட்டப்பட்ட சதீஷ் என்ற நபர் நாற்காலியில் அமர்ந்திருக்க, அவர் முன்பாகவே இந்த கொடுமையை அரங்கேற்றியிருக்கிறார் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் ஆய்வாளர் ராஜி. இப்படிப்பட்டவர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கே ஆய்வாளர் என்பதுதான் கொடுமையின் உச்சம். இந்த கொடுமைகளுக்கு எதிராக தாமாக முன்வந்து சாட்டையை சுழற்றியிருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது வழக்கை CBI-க்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. ஒரு வழக்கு CBI-க்கு மாற்றப்படுகிறது என்றால் அது மாநில காவல்துறைக்குத்தான் தலைகுனிவு. ஆக காவல்துறையை தன் பாக்கெட்டுக்குள் வைத்திருக்கும் முதலமைச்சர் வெட்கித் தலைகுனிய வேண்டும். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. சிறுமியை உளவியல் ஆலோசனைக்கு அனுப்பாத ஆய்வாளர் ராஜி குழந்தையின் பெற்றோரை அடித்து உதைத்து மிரட்டியுள்ளார். இதையெல்லாம் உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பிறகும் பெரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. பெயருக்கு வழக்கு போட்டனர். சிறுமியின் வாக்குமூலத்தை செல்போனில் பதிவு செய்தது ஆய்வாளர் ராஜி. இந்த வழக்கு மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நேரடி அக்கறையின் பேரில் கைமாற்றப்பட்டிருக்கிறது. இதற்காகவாவது நீதியை CBI நிலைநாட்டும் என்று நம்புவோம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.